நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரின சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே உள்ள துத்திவலசை என்ற கிராமத்துல நமது தேவர் சமூகத்தைச் சேர்ந்த காளிதாஸ் என்ற ஒரு இளைஞரை உச்சிப்புளி காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர்கள் வந்து கொடூரமாக தாக்கி தரைகுறைவான வார்த்தைகளால அந்த குடும்பத்தையும் அந்த பையனையும் வந்து திட்டினாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் காயம் விட்டு இருந்தாங்க. நான் நேரடியா சென்று துத்தி வலசையில அந்த கிராமத்திற்கு சென்று அந்த பையனை பார்த்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன், அந்த காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும் வரை நாங்கள் வந்து ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லி, அதன்படி அந்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உடனடியாக பிஎம்டி சார்பாக பாசமிகு அண்ணன் திரு முருகேச தேவர் பிஎம்டி தலைமை நிலைய செயலாளர் அவர்களின் மேற்பார்வையில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தோம். அந்த வழக்கில் நேற்று மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் இந்த காளிதாஸ் என்ற இளைஞரை தாக்கிய காவலர்கள் மீது 2 வாரத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு அதிரடி உத்தரவை வந்து போட்டிருக்காங்க. மாண்புமிகு நீதியரசர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் பதிவு வந்து செஞ்சுக்கொள்றோம். ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் இவர்கள் மீது 2 வாரத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தி இருக்கிறது. இதன் பிறகாவது இது போன்ற காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். முக்குலத்தோர தேவமார வந்து வீடு புந்து அடிச்சிட்டோம், வீடெல்லாம் உடைச்சிட்டோம், கைகால உடைச்சோம், யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அது பழைய காலம். அத்துமீறி நீங்கள் வந்து எங்கள் வீட்டு பெண்களிடமோ பெண் பிள்ளைகளிடமோ இளைஞர்களிடமோ தரக்குறைவான வார்த்தைகளை தாய் பற்றியோ தங்கை பற்றியோ நீங்க பேசுனீங்க அப்படின்னா இது போன்று சட்ட நடவடிக்கையை தொடர்ந்து எடுத்து உங்களுடைய அந்த பணிக்கு நீங்க தகுதி இல்லாதவர்கள் என்பதை நாங்க தொடர்ந்து நாங்க வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருப்போம். மேலும் மேலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் இதில் உறுதியாக இருக்கும். நீதிமன்றம் நியாயமான தீர்ப்பை வந்து கொடுத்துள்ளது. இதை கருத்தில் கொண்டு மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் வந்து அந்த உச்சிப்புலியை சேர்ந்த அந்த 2 காவலர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எத்தனையோ போன்கள்லாம் வந்துச்சு, வந்து சமரசமா போகணும் அப்படின்னு சொல்லி, அதுக்கு எதுக்குமே அவங்களுக்கு தெரியும் பிஎம்டி வந்து எதுலுமே வந்து சமரசம் கொள்ளாது அப்படின்னு சொல்லி, எந்த விஷயத்தினாலும் சமரசம் ஆயிரலாம். ஆனா என் சமுதாய மக்களை தாக்கணும், தாக்கிட்டு நம்ம வந்து சமரசம் பண்ணிக்கலாம், அடிச்சிட்டு நம்ம வந்து சாரி கேட்டுக்கலாம், மன்னிச்சிருவாங்க விட்டுருவாங்க அப்படின்னு மட்டும் கனவுல கூட நினைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த தீர்ப்பை நாங்க வந்து ஹைகோர்ட்ல சென்று வாங்கியிருக்கோம். அதனால உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்று உலகத்தின் எந்த மூலையில முக்குலத்தோர் பாதிக்கப்பட்டாலும் எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் கடுமையான நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்று இதன் மூலம் தெரியப்படுத்துகிறேன். எனது வழக்கறிஞர்கள், எங்களது பிஎம்டி வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன். பாசமிகு அண்ணன் சுயம்புலிங்க பாரதி அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நாங்கள் வந்து பதிவு செஞ்சு விரும்புகிறேன். நேரடியாக சென்று வீடியோ போட்டான், வீடியோ நம்ம சமுதாயம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி எஸ்ஐ ராஜா போனாரு, வீடியோ போட்டாரு, அதோட மறந்துட்டாரு, விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். சைலண்டா இருந்தாலும் எங்களுடைய பணிகள் சட்ட ரீதியான வந்து பணிகளை நாங்கள்